எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி tamil கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது RMS astro academy. நாங்கள் சுருதிகளுடன் பயணிக்கிறோம், விதிகளுடன் பயணிக்கிறோம், உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறோம். இப்போ எங்கள் மாணவர்கள் RMS astro academy மாணவர்கள் ஜாதகத்தை எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், எடுத்து சொல்வார்கள். ஜாதகத்தை படித்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், படிப்படியாக சொல்வார்கள். முந்தைய தசாபுத்தி, நடப்பு தசாபுத்தி, நடக்கப் போகிற தசாபுத்தியை நாளும் சுருதிகளுடன் கோளுடன் நடக்கிற தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு கிரகம் ஆதிபத்தியம், சேர்ந்த பலன், பார்வை பலன், திதி சூனியம், பாதகாதிபதி, மாரகாதிபதி, நவாம்ச பலன் என்று சாரநாதன் வீடு கொடுத்து வரையும் உள்ளத்தில் வைத்து உங்கள் கரங்களில் அற்புதமான பலன்களை தருவார்கள். எளிய பரிகாரங்களாக கோயில்களை சொல்வார்கள், தல விருட்சங்களை சொல்வார்கள், மகான்கள் ஜீவசமாதிகளை சொல்வார்கள். அவர்கள் இந்த ஆண்டு இறுதியில் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுவார்கள் இறையருளாலும் குருவருளாலும் நவகிரக அருளாலும் திருவருளாலும். ஒரு ஜாதகம் வந்தது. காலம் முழுவதும் உங்களுக்கு காமக்கடலில் மூழ்கி திளைப்பீர்கள், தீரா நதி போல வற்றாத ஜீவநதியைப் போல உங்களுடைய எண்ணம் என்றும் வற்றாது, மோகம் என்றும் குறையாது, மோக யோகம் போகம் என்றுமே நிலைத்திருக்கும் என்று சொன்னோம். அவரும் ஒத்துக்கொண்டார். ஜாதகர் பிறந்த தேதி 10/1/1978 6:10 PM. லக்னத்தில் குரு பகவான் வக்ரம், மிதுன லக்னம். கடகத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம் மாந்தி, சிம்மத்தில் சனி பகவான், கன்னியில் ராகு, ஏழாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், சுக்கிரன் அஸ்தங்கம், எட்டாம் இடத்துல சந்திரன், 10ஆம் இடத்துல கேது. நவாம்ச லக்னம் மிதுனம், லக்னம் வர்க்கோத்தமாக இருக்குது. நாளில் மாந்தி, துலாத்தில் செவ்வாய், விருச்சகத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், கேது பகவான், மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சந்திரன், சனி பகவான், ராகு. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். லக்னம் வர்க்கோத்தமமாக இருக்கிறது. சனி பகவானும் சந்திர பகவானும் ரிஷபத்தில் லக்னத்திற்கு 12இல் இருக்கிறார்கள். சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் இருந்திருக்காங்க. 5 வருஷம் 8 மாதம் தசா இருப்பு. திதி சூன்யம் சுக்லபக்ஷ துவிதியை. திதி சூன்ய ராசிகள் மீனம், தனுசு. அப்போ ஒரே குரு கிரகத்தின் 2 வீடுகள் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. இங்கும் RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். நேற்றைய பாடத்திட்டத்தில் அதை சொன்னோம். ஜாதகத்தில் எடுக்கிறோம். நடக்கிற திசை குரு திசை ராகுபுத்தி. குரு திசையை ராகுபுத்திக்கு பலனும் சொல்லணும். குரு புதன் பரிவர்த்தனை ஆகிறாங்க. குரு பகவான் வக்ரம் பெற்று செவ்வாசாரம், செவ்வாய் நீசமாகறாங்க. செவ்வாய் அம்சத்தில் சுக்கிரன் வீட்டில். ராகு 4லிருந்து புதன் வீட்டிலிருந்து திசையை நடத்துகிறாரு. ராகு எங்கே எந்த நட்சத்திரத்தில் இருக்காருங்கிறத பாருங்க. இதில் மிக முக்கியமான குறிப்பு, ராகு அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திரனும் சனி பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. சுக்கிரனுக்கு 9இல் சனி பகவான் இருந்தால் என்ன பலன் பாருங்க. சனிக்கு 9இல் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்? வற்றாத காமம் வற்றிய காமம், முற்றாத காமம் முற்றிய காமம். இதை நமது பாடத்திட்டத்தில் நேற்று நம்ம பார்த்தோம். மாணவர்கள் இதை கவனிக்க வேண்டும். சந்திரனுக்கு 9இல் சுக்கிரன், சுக்கிரனுக்கு 9இல் சந்திரன், இருவரும் எந்த வீடு பாருங்க. மூன்றாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து திதி சூனியத்தில் அமர்றார். அது ஒரு குற்றம். ராகு நின்ற வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல, சுகாதிபதி 4ஆம் இடத்தில் திதி சூனியத்தில் இருக்கிறாரு. 5ஆம் அதிபதி சுக்கிரனும் திதி சூனியத்தில் இருக்காங்க. 9ஆம் அதிபதி சனி பகவான் 3ல் இருக்காங்க. வீடு கொடுத்த சூரியனும் போய் 3ல் இருக்காங்க. அப்போ எல்லாமே 7ல் இருக்காங்க சூரியனும். அப்போ 7 3 சம்மந்தப்பட்டுக்கிட்டே வருது. இதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? ஜாதக பாரிஜாதம் பி ரத்னநாயக்கர் சன்ஸ் எழுதுனது. 26 வெங்கட்ராம தெரு, கொண்டித்தோப்பு, சென்னையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. நிகமாந்த தேசிகன் ஸ்ரீமன் நிகமாந்த வேதாந்த மகாதேசிகர் அருளி செய்தது. 2010 முதல் பதிப்பு வந்திருக்குது. பாடல் எண் 317. ஆறினுக்குடையோன் ஏழுக்கதிபன் இரண்டின் கோளும் தேறிய வெள்ளிதானும் திரண்ட லக்னத்தில் ஏற சீரிய பாவர் கூடி சேர்ந்திட பிறந்த பிள்ளை கூறிய காம மீதில் உயர்ந்திட மோகமுண்டாம். ஆறுக்கடி உடையவன் 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி சுக்கிரன் சம்பந்தப்படணும். இங்கே லக்னம், அந்த லக்னத்தில் இருக்கிற குரு பகவானும் புதன் பகவானும் வர்க்கோத்தமம். அப்போ 7ஆம் அதிபதி 7லே இருக்கிறார், சுக்கிர பகவான் கூடுறார். ஆறுக்குடையவன் எப்படி சம்பந்தப்படுறாருன்னு பாருங்க. 6ஆம் அதிபதி செவ்வாய் 2ல் இருக்கிறாரு. ஆனால் 7இல் உள்ள சூரியன் நவாம்சத்தில் செவ்வாய் வீட்டில் இருக்கிறார், ஆறாம் அதிபதி வீட்டில். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஆறினுக்குடையோன் ஏழுக்கு அதிபன், ஏழாம் வீட்டு அதிபதி ஏழுலே இருக்கிறார். இரண்டின் கோளன், அப்ப சந்திரன் சுயசாரத்திலே இருக்கிறாரு. இந்த சந்திரன் நவாம்சத்துல சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் எங்க இருக்கிறார்? ராசியில ஏழில் இருக்கிறார். ஆறினுக்குடையோன் ஏழுக்கதிபன் இரண்டின் கோளும் தேறிய வெள்ளிதானும் திரண்ட லக்னத்தில் ஏற, லக்னத்துல பார்த்தாவே போதும், இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப ஒரு பாடலை எடுக்கிற பொழுது சாரநாதன் தொடர்பு வரலாம், ஆதிபத்தியம் தொடர்பு வரலாம், கிரகங்கள் பார்க்கலாம், நட்சத்திர சாரத்தில் இருக்கலாம், நவாம்சத்துல சம்பந்தப்பட்டவர்கள் வீட்டிலும் இருக்கலாம். ஆறினுக்குடையோன் ஏழுக்கதிபன் இரண்டின் கோளும் தேறிய வெள்ளிதானும் திரண்ட லக்னத்தில் ஏற சீரிய பாவர் கூடி பிறந்த வில்லை கூறிய காமம் மீதில் உயர்ந்திட மோகம் உண்டாம். அப்ப இந்த இடத்துல பாவர் யாரு? மூன்றாம் அதிபதி சூரியன், இயற்கை பாவர். திதி சூனிய ராசியே பாவராசியாக வருது. அதுவே இங்க ஒரு பெரிய இந்த பாடலுக்கு பொருந்தி வருது. அப்போ ஒரு கட்டம் திதி சூனிய ராசியாக வந்து அந்த பொதுவாக திதி சூனிய ராசிக்கு இரண்டு கட்டங்கள் வரும். ஒரு கோளினுடைய இரண்டு ஆதிபத்தியம் வாங்கின வீடு திதி சூனிய ராசியாக வந்துடுச்சுன்னா அது பலம் பொருந்தி செயல்படும். இது ஒரு பாடல். பாடல் எண் 318. சத்துரு தானத்தானம் ஆறாம் அதிபதி லக்னத்தின் கோளும், லக்னாதிபதி யாரு இந்த இடத்துல? புதன். உதித்திடும் பாவரோடு ஊரிட காமம் மோகன். அப்ப ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேரணுங்கிறாங்க. லக்னாதிபதி புதன் வர்க்கோத்தமம்ல லக்னத்துக்கு போயிடுவார். ஆனால் ஆறாம் அதிபதியோட யார் சம்பந்தப்படுறா? செவ்வாய் நேரடியாக சம்பந்தப்படலை. இந்த சூரியன் நின்ற நவாம்ச அதிபதி யாருங்க? செவ்வாய். அப்ப ஆறாம் அதிபதி தொடர்பு வந்துடுது. சூரியனும் மூன்றாம் அதிபதி. சத்துரு தானத்தானும் லக்னத்திற்கோளும் உத்திடும் பாவரோடு ஊரிட காமம் மோகன் வைத்த காமத்தின் நாதன், காமநாதனா ஏழாம் அதிபதி, வைத்த காமத்தின் நாதன் தன்னோடு வாக்கின் கோலன். அப்ப ஏழாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதி சம்பந்தப்படணுங்கிறாங்க. இந்த ஏழாம் அதிபதி யாருங்க? குரு பகவான். அவரு நவாம்சத்தில் யார் வீட்டில் இருக்கிறாரு? செவ்வாயோட வீட்டில். செவ்வாய் ஆறாம் அதிபதி, அவரு ராசியில ரெண்டில் இருக்கிறார். சத்துரு தானத்தானம் லக்னத்தின் கோளும் உதித்திடும் பாவரோடு ஊரிட காம மோகன் வைத்திட காமத்தின் நாதன் தன்னோடு வாக்கின் கோலன் பெத்திடும் பாவர் ஏழில் பெருகிட காமவானாம். அப்ப மூணாம் அதிபதி ஏழாம் வீட்டுக்கு போறாரு, கூட சுக்கிரனும் சேர்றாரு, கூட ஏழுக்குரியவனும் சேர்றாரு. அது திதிசூனிய ராசிகளாக வருகிறது என்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சுகாதிபதி 4ஆம் அதிபதி புதன் பகவான் 7ஆம் வீட்டுக்கு போகிறார். அந்த புதன் பகவான் நிற்கிற வீட்டிற்கு 9இல் சனி பகவான். 4ஆம் அதிபதி நின்ற வீட்டிற்கு 4ல் கேது. 4ஆம் அதிபதி நின்ற வீட்டிற்கு பரிவர்த்தனை பண்ணுனா 7ல் புதன். அப்போ இந்த அமைப்போட இந்த ஜாதகம் வலம் வந்து கொண்டிருக்கிறது. 3ஆம் அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து 7இல் நின்றாவே பெருகிடும் காமவானாம். இதில் மிக முக்கியமான குறிப்பு, 3ஆம் அதிபதி போகக்காரகன் என்கின்ற 3ஆம் அதிபதி சூரியனும் பூராட நட்சத்திரம், சுக்கிரனும் பூராட நட்சத்திரம், லக்னமும் வர்க்கோத்தமாகுது. சந்திரனும் சனி பகவானும் நவாம்சத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி இருவரும் சேர்ந்து நவாம்சத்தில் 12ஆம் இடம் அங்கே இருக்கிறதுனால இந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் வற்றாத சிற்றின்ப அருவியாக காமக்கடலில் குளித்து கரையேற மாட்டார். திளைத்து திளைத்து அதிலேயே மூழ்கியிருப்பார். எப்பொழுது 7ஆம் இடமும் 10ஆம் இடமும் திதி சூனிய ராசிகளாக அமைந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பாவகிரகங்கள் வலிமை பெற்று நட்கோள் சுபர்கோள்கள் சம்பந்தப்படவில்லை என்றால், 3ஆம் இடமும் பாவரால் சூழப்பட்டால், 4ஆம் இடமும் பாவரால் சூழப்பட்டால், 8ஆம் இடமும் பாதிக்கப்பட்டால், 9ஆம் இடமும் பாதிக்கப்பட்டால், 2ஆம் இடமும் பாதிக்கப்பட்டால் அவர் நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிப்பார். தன்னுடைய எண்ணத்தில் நங்கூரமிட்டு திளைப்பார். எனவே இவர் வாழ்நாள் முழுவதும் நீந்தி கொண்டே இருப்பார், கரை சேர மாட்டார். இது எதுக்கு சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி அமைப்புகள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உரிய காம எண்ணத்தை விளக்குவதற்கு, அதிலிருந்து விடுபடுவதற்கு, இப்போ குரு பகவான் சம்பந்தப்படுறதுனாலையும் அது அந்த ராசி உபய ராசியாக வரதுனாலையும் அதிக காமம் உள்ளவர்கள், அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று மனதார நினைப்பவர்கள், மோகத்தின் வாயிலை மூட வேண்டும் என்று நினைப்பவர்கள் சேலம் மாயம்மா ஜீவசமாதியை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வாசனை மிகுந்த மலர்களை கொண்டு சமர்ப்பித்து அவர்கள் காலடியில் கண்ணீர் மலர்களை சமர்ப்பித்தால் மாயம்மா உங்களை காமக்கடலிலிருந்து வெளியேற்றுவார். அது மட்டும் இல்லைங்க, திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் அந்யோன்ய குறைவு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தை பாக்கியம், எதா இருந்தாலும் சரி, மாயம்மா சமாதியை ஒரு தடவை போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்வு வளம் பெறும். இதை தவிர எளிய பரிகாரங்கள் எங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. சேரலாம், பயனடையலாம், பயிலலாம் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி, மூல நூல்களின்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு இந்த ஜாதகம் மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. RMS astro academy மாணவர்கள் இதை தாண்டி பல்வேறு விதிகளை நாம் பாடத்திட்டத்தில் சொல்லியிருக்கிறோம். அதையும் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், இதையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இதயத்தில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.